சத்தமில்லாமல் அமர் பிரசாத் ரெட்டி செய்த சம்பவம், மாநாட்டு மேடையில் இதை கவனித்தீர்களா? இந்திய அரசியலில் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கும் நிகழ்வாக என் மண் என் மக்கள் யாத்திரை மாறியிருக்கிறது. பிரதமர் மோடி நேற்றைய தினத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரை குறித்த செய்தியை பகிர தமிழகத்தைச் சேர்ந்தவர்களை காட்டிலும் ஹிந்தி மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் அதிகம் என் மண் என் மக்கள் பயணம் குறித்து கருத்துக்களை பகிர்ந்தனர். பலரும் என் மண் என் மக்கள் நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்ட விதம் வெற்றியை தேடித் தந்ததாக வெளிப்படையாக தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். இந்நிலையில்தான் சத்தம் இல்லாமல் அமர் பிரசாத் ரெட்டி என் மண் என் மக்கள் யாத்திரையில் செய்த நிகழ்வுகள் தற்போது ஒவ்வொன்றாக மக்கள் பார்வைக்கு வருகிறது. மிகப்பெரிய நிகழ்ச்சியை வெற்றிகரமாக annamalai கொண்டு செல்கிறார். அவருக்கு பின்னால் நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கும் பணியை amarprasathreddy மேற்கொள்கிறார் என்ற நிலையில் அவர் மீது பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து கைது செய்தது தமிழக அரசு. நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பின்னர் வெளியே வந்த அவர் முதல் நாளே கமலாலயம் நேரடியாக சென்று அனைத்தையும் சந்திக்க தயார், வா பார்க்கலாம் என என் கட்சி தலைவருக்காக அனைத்தையும் தாங்க தயார் என பேட்டி கொடுத்தார். பொதுவாக சிறையிலிருந்து வெளியே வரும் நபர்கள் அமைதியாக இருக்கும் சூழலில் amarprasathreddy நேரடியாக திமுகவை வெளிவந்த முதல் நாளே அட்டாக் செய்தார். சபாஷ் பிரதர் என அன்றைய தினமே வாழ்த்து தெரிவித்தார் annamalai. அதன் பிறகு யாத்திரை களம் இறுதிக்கட்டத்தை அடைய சென்னையில் பிரதமர் நிகழ்ச்சியை மையமாக கொண்டு அமர் பிரசாத் மீது மீண்டும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவரை முடக்க பார்த்தது தமிழக அரசு. ஆனால் இவை அனைத்தையும் தாண்டி நேற்றைய தினம் பல்லடம் மாநாட்டில் amarprasathreddy நிகழ்ச்சியை தொடங்கும் முன்னரே மேடைக்கு வந்து அனைத்து நிகழ்வுகளையும் சரிபார்த்து ஒவ்வொரு நிகழ்வாக சரி செய்து அமைதியாக கடைசியில் தனது பணியை செய்தார். குறிப்பாக என்மண் என் மக்கள் யாத்திரை ஒருங்கிணைப்பாளர்களை பிரதமர் மோடிக்கு நன்றி செலுத்த அழைக்க அப்போது பிரதமர் மோடிக்கு ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் இருவரும் மாலை அணிவித்தனர். annamalai மேற்கொண்ட யாத்திரைக்கு மிக பெரிய அளவில் பக்கபலமாக இருந்து யாத்திரை பெரும் வெற்றியடைய காரணமாக இருந்த amarprasathreddy சத்தமில்லாமல் தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்திருக்கிறார்.
சரி, நீ எடுக்கிறியா? ஆ?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.